இந்த உயரிய சபையிலே கற்றவர்கள் என்று நாங்கள் எங்களை கூறிக்கொள்கின்றோம் ஆனால் அதற்கு ஒழுக நாங்கள் கற்றதற்கு ஏற்ப எவ்வளவு தூரம் நாங்கள் நடந்து கொள்கின்றோம் என்பதை பார்த்தால் மிகவும் வேதனையாக இருக்கின்றது தேர் ஆர் சம் ஃபியூ பார்லிமெண்டேரியன்ஸ் பிஹேவ் வெரி பேட்லி ஸ்பெஷலி பிரிவில்லேஜ் ஆஃப் தம் சம் பார்லிமெண்டேரியன் ஒரு மனிதனுடைய பலவீனங்களையோ ஒரு மனிதனுடைய சுட்டிக்காட்டி ஒரு ஏளனம் செய்து பேசுவதென்பது அந்த பேசுகின்ற மனிதன் மிகவும் ஒரு பலவீனமானவன் அல்லது மிகவும் ஒரு கீழ் மட்டத்திலானவன் என்ற வகையில் தான் கொல்லப்படுவார்கள் மயில் வாகனம் ஜெகதீஸ்வரன் கௌரவ உறுப்பினர் அவர்கள் உங்களுக்கு ஏழு நிமிடங்கள் சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே இன்றைய நாள் ஒரு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக காணப்படுகின்றது எமது அரசாங்கத்தினுடைய இரண்டாவது வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது உரையாற்றுவதை எட்டு பெருமைப்படுகின்றேன் இந்த வகையிலே காலஞ்சென்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மாமனிதர் நடராஜா ரவிராஜ் அவரினுடைய இன்று அவர் இந்த உலகை விட்டு சென்று பத்தொன்பது வருடங்கள் ஆகின்றன இதே தினத்தில் தமிழ் மக்களின் குரலுக்காக எந்தவித எதிர்பார்ப்பும் தனது அதிகாரத்தையோ தனது வரப்பிரசாதங்களையோ எந்தவித ஊழல் மோசடிகள் அற்ற வகையிலே தமிழ் மக்களின் குரலாக ஒழித்த அந்த மாமனிதர் ஒரு சிறந்த ஒரு அரசியல்வாதிக்கு இலக்கணமாக காணப்படுகின்றார் இன்று வரை அவ்வகையான ஒரு சிறந்த மனிதன் உன்னுடைய இடம் நிற நிரப்பப்படவில்லை அந்த வகையிலே அவருக்கு எனது அஞ்சலிகளை செலுத்தி கொண்டு கற்க கசடரவ கற்றவை கற்ற பின் நிற்க அதற்கு தக இது வள்ளுவரின் வாக்கு அதாவது லேர்ன் தரோலி வாட் இஸ் ஒர்த் லேர்னிங் அண்ட் ஒன்ஸ் யூ ஹாவ் லேர்ன்ட் இட் லீவ் அக்கார்டிங் டு இட் அதாவது நாங்கள் கற்கின்றோம் இந்த உயரிய சபையிலே கற்றவர்கள் என்று நாங்கள் எங்களை கூறிக்கொள்கின்றோம் ஆனால் அதற்கு ஒழுக நாங்கள் கற்றதற்கு ஏற்ப எவ்வளவு தூரம் நாங்கள் நடந்து கொள்கின்றோம் என்பதை பார்த்தால் மிகவும் வேதனையாக இருக்கின்றது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலே maintaining the safeguard of the dignity of validity of the parliament is very important as it is a supreme body of our country but i have observed there are a few parliamentarians continuously damage this <clears throat> people elected and sent to this supreme body to act as a model of a disciplined person, but here I have noticed there are some few parliamentarians behave very badly. They speak; they uh, they speak very badly. Especially privilege of the parliament, some uh, some parliamentarians, they break. தே ப்ரிவிலேஜ் த்ரூ தேர்ட்ஸ் திஸ் இஸ் கண்டினியூஸ்லி ஹேப்பனிங் ஹியர் ஸோ ஆஸ் அ பார்லிமெண்டேரியன் ஐ கைண்ட்லி ஹம்பிளி ரிக்வெஸ்ட் யூ ஆல் டு சேப் கார்ட் திஸ் பார்லிமெண்டே பார்லிமெண்ட் டிஜினிட்டி அண்ட் வெலிடிட்டி அதாவது இந்த உயரிய சபையிலே நாங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இங்கே இங்கே இந்த உயரிய சபையிலே வருகை தந்திருக்கின்றோம் இந்த சபையிலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் அல்லது எவ்வாறு நாங்கள் வார்த்தை பிரயோகிக்க பிரயோகங்களை செய்ய வேண்டும் என்பதற்குரிய ஒரு வரைமுறைகள் இருக்கின்றன ஒரு மனிதனுடைய பலவீனங்களையோ ஒரு மனிதனுடைய இயலாமையோ சுட்டிக்காட்டி ஒரு கே ஏளனம் செய்து பேசுவது என்பது அந்த பேசுகின்ற மனிதன் மிகவும் ஒரு பலவீனமானவன் அல்லது மிகவும் ஒரு கீழ் என்ற வகையில் தான் கொல்லப்படுவார்கள் அந்த வகையிலே எதிர்வரும் காலங்களிலாவது இவ்வகையான விடயங்களில் இருந்து நாங்கள் தவித்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு இன்று இந்த வரவு செலவு திட்ட எமது ஜனாதிபதியின் ஊடாக இங்கு முன்மொழியப்பட்ட எமது வரவு செலவு திட்டத்தை நோக்குபோமானால் எமது நாடு பொருளாதார ஸ்தி ஸ்திரத்தன்மையை நோக்கி நம்பிக்கையோடு படிப்படியாக பயணித்து செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது கடந்த கால நிதி நிலமை அறிக்கைகளை நாங்கள் உற்று நோக்கும் பொழுது கடந்த காலத்திலே நாங்கள் இந்த நாட்டினை பொறுப்பெடுக்கும் பொழுது ஒரு விலங்கினுடைய வால் எவ்வாறு கீழ்நோக்கி வள செல் வளர்ந்து செல்கின்றதோ அந்த வகையிலே மறை ஏழு வீதமாக காணப்பட்ட இந்த பொருளாதார வளர்ச்சியானது உறுப்பினர் அவர்களே உங்களுக்கு இன்னும் இரண்டு நிமிடங்கள் இருக்கின்றன தற்பொழுது மிகவும் விரைவாக வளர்ச்சி அடைந்து நாலு வீதத்தை அதாவது ப்ளஸ் நாலு வீதமாக உயர்ந்துள்ளது இது இதை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் இது மு முக்கியமான அர்ப்பணிப்புகளின் ஊடாகவே இவ்வகையான ஒரு நிலைமை நாங்கள் எட்டியிருக்கின்றோம் அத்தோடு எமது டொலரின் கையிருப்பானது ஆறு பில்லியனை எட்டியிருக்கின்றது அதேவேளை ஒரு டிரில்லியன் இலங்கை ரூபா நாட்டின் கையிருப்பில் இருக்கின்றது இவ்வாறான ஒரு நிலை இந்த ஒரு வருடத்துக்குள்ளே எங்களுடைய நாட்டினை நாங்கள் அனைத்து விதமான ஊழல் மோசடிகளிலிருந்து மீட்டு வருகின்ற அதேவேளை பொருளாதாரத்தின் பொருளாதாரத்தின் ஸ்திரத்தன்மை எமது அரசாங்கம் பேணி வருகின்றது நாங்கள் கடந்த காலங்களிலே எதிர்கட்சியினர் கூறியிருந்தார்கள் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரும்பொழுது இந்த நாடு கடன் சுமையை மீள முடியாத ஒரு மிகவும் மோசமான நிலைக்கு செல்லும் என்று ஆனால் நாங்கள் அவர்களுக்கு கூற விரும்புகின்றோம் நாங்கள் கடனை செலுத்துவது மட்டுமல்லாமல் அவர்கள் பெற்ற கடனுக்கான வட்டியையும் சேர்த்து செலுத்தி கொண்டிருக்கின்றோம் கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே அதாவது அந்த நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மீள் செலுத்த வேண்டிய கடன் தொகையிலே ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு மில்லியன் ரூபாவை செலுத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது அதே போல உங்களுக்கான காலம் நிறைவடைகின்ற கௌரவ உறுப்பினர்களை சற்று ஒரு ஒரு நிமிடம் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் அதே போல் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பதினேழு மில்லியன் ரூபாவை நாங்கள் இவர்கள் கடந்த காலங்களிலே பெற்ற கடனுக்காக வட்டியையும் செலுத்தி கொண்டிருக்கின்றோம் அதாவது மொத்தமாக படுகடன் சேவைக்காக நாலா நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து பில்லியன் ரூபாவை எங்களுடைய அரசாங்கம் செலுத்தி இருக்கின்றது இது மட்டுமில்லாமல் இதைவிட நானு நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தைந்து மில்லியன் ரூபாவை என்பது மக்களினுடைய நாட்டின் அபிவிருத்திக்காக நாங்கள் செலவு செய்திருக்கின்றோம் மொத்த செலவினமாக எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது பில்லியன் ரூபாய் நாங்கள் உத்தேசமாக செலவுகளில் ஈடுபடுத்த இருக்கின்றோம் இங்கே ஒரு விடயத்தை எது பார்த்தீர்கள் என்றால் கௌரவ சபைக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர்களே இதிலே ஐம்பது வீதமாக ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட செலவு நாங்கள் கடனை செலுத்துவதற்கும் வட்டியை செலுத்துவதற்கும் நாங்கள் செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம் உண்மையிலே இந்த தொகை மக்களினுடைய அபிவிருத்திக்கு செலவு செய்யப்படுமானால் எமது நாடு மிக விரைவாக அபிவிருத்தியை நோக்கி பயணத்தை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கும் நிச்சயமாக எங்களுடைய காலப்பகுதியிலே நாங்கள் இதை பூரணமாக நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்பார்த்திருக்கின்றோம் அத்தோடு கடந்த நேற்றைய தினம் உரையாற்றி சென்ற உறுப்பினர்கள் இங்கு குறி இருந்தார்கள் வடக்கு மாகாணத்துக்கு எந்தவித ஒதுக்கீடும் வரவில்லை என்ற வகையிலே இங்கு உரையாற்றி சென்றிருந்தார்கள் நான் ஒரு சில புள்ளி விவரங்களை இங்கு கூறி வைக்க விரும்புகின்றேன் மன்னார் வைத்தியசாலைக்கு இருநூற்று முப்பது மில்லியன் ரூபாய் திடீர் விபத்து பிரிவு மற்றும் அவசர சிகிச்சை பிரிவை அபிவிருத்தி செய்வதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது அதேபோல யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு குழாய் மூலம் நீர் வழங்குவதற்கு ஆறு பில்லியன் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது அதே போல முருங்கன் சிலாவத்துறை பாதை அகலமாக்குவதற்கும் மாங்குளம் பாதை அகலமாக்குவதற்கும் ஆவரங்கால் தொண்டு வீதி புனரமைப்பதற்கும் ஜாழ்ப்பாணம் பொன்னாலை வீதி புனரமைப்பதற்கும் இவற்றுக்காக இவ்வாறு பல்வேறு விடயங்களுக்கு நாங்கள் வடக்கு மாகாணத்துக்கு எமது அரசாங்கம் நிதியை ஒதுக்கி இருக்கின்றது அது மட்டுமில்லாமல் வடக்கு மாவட்டத்துக்கு முதல் முறையாக ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தைந்து மில்லியன் ரூபாயில் மன்னார் மற்றும் யாழ்ப்பாணம் மாவட்டங்களில் கடலட்டை குஞ்சுகளை வளர்ப்பதற்காக நெக்டா நிறுவனத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற இந்த விடயத்தையும் இவரிடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் நன்றி பாராளுமன்ற வரவு செலவு திட்டத்தின் இன்றைய விவாதத்தின் போது வேண்ணை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மயில் வாகனம் ஜெகதீஸ்வரன் உரையாற்றியிருந்தார் இதன் போது அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் தொடர்பில் அர்ஜுனா ராமநாதன் எதிர்த்த கருத்துக்களை தொடர்பாகவும் விமர்சனங்களை முன்வைத்தார் இதேவேளை மறைந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மாமனித நடவாயார் ரவிராஜிற்கும் அஞ்சலி செலுத்தினார்